எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சூப்பு தாங்க செய்ய போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வச்சு ரொம்ப அருமையாக ஒரு சூப் செய்ய போகிறோம். மாப்பிள்ளை வந்து வெளியூருக்கு போயிருந்தாருங்களா, அப்போத்துலேருந்து அவருக்கு வந்து கோல்டு ஆகிட்டு இங்கேயே வந்து ஹாஸ்பிட்டல்லே மாத்திரை எல்லாம் சாப்பிட்டு பார்த்தாரு, ஒன்றுமே கம்மியாகலை. சரி, திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்தது, நாட்டுக்கோழி வச்சு நல்லா ஒரு சூப்பு பண்ணி கொடுக்கணும், டக்குன்னு கேட்கும், நல்லா மிளகு சீரகம்லாம் வச்சு நல்லா காட்டாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்காக தான் போயிட்டு ஒரு முக்கால் கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் வந்து வறுவல் குழம்பு அந்த மாதிரி பண்ணிக்கலாம் இட்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுட்டேன். இந்த கால் பாருங்கள், இந்த கால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் எல்லாம் வந்து சூப்புக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சூப்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம மசாலா வறுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, முக்கால் ஸ்பூன் வந்து சீரகம், சோம்பு ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன். அவருக்கு எனக்கு அவ்வளோதான், ரெண்டு பேருக்கு தான். அவ நம்ம அப்பாவும் பிரியா தான் சாப்பிட மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லையா. அதனால் அதிகமாக இல்லாமல் திட்டமாக ஒரு வேளைக்கு மட்டும் சூடாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதால கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம வறுத்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பதினஞ்சு பல், சின்ன சின்ன பல்லாக இருக்கிறதுனால ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், இதை நல்லா இடிச்சிட்டு நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மசாலா வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வாசனை வந்துடுச்சு, நல்லா வறுப்பட்டுடுச்சு. போய் இந்த கல்லில் வந்து கொட்டி இடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இடிச்சிக்கணும், ரொம்ப பவுட்ரு மாதிரி வேணாம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதையும் போட்டு இடிச்சிக்கலாம். இடித்து செய்யும் போது சூப் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும், நல்லா சாறுலாம் எல்லாமே இறங்கும் அந்த சூப்பில். நம்ம வேணும்னா அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா வடிகட்டிட்டு கூட வெறும் அந்த சூப்பு மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். இந்த நாட்டுக்கோழி கால், இந்த ரெக்கை இதெல்லாம் வந்து சும்மா அப்படி நறுக்கிக்கணும். அப்போ தான் அந்த சாறு வந்து நல்லா இறங்கும். கழுவிட்டு நல்லா சுத்தமாக சும்மா அப்படி இடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொல கொலான்னு இருக்கணும், அந்த மாதிரி இடிச்சிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம சூப்பு செஞ்சுக்கலாம். நாட்டுக்கோழி சூப்புலாம் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. அதே மாதிரி உடம்பு வலி கூட சளி கிளி பிடிச்சிருந்தா கூட அவ்வளோ ஜோராக போயிடும். நான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம இடித்து வச்ச தனியா, மிளகு, சீரகம், சோம்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை வந்து நான் இடிக்கலை, ஏன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக தான் இருக்குது. அதனால் ஒரு மூணு பீஸ் வந்து பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இடித்து வச்ச பூண்டு, இஞ்சி, வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற சிக்கனுடைய கால், ரெக்கை அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம்.
நம்ம வதக்கும் போது மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி வை, பத்தாது, சூப்பு தானே குடிக்கணும்ல.
ஆமாம், தண்ணியாக தான் இருக்கணும், வேணும். அதை வைக்கிற வைக்கிற பார்த்துட்டு காரம்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி வைக்கணும்.
ம்.
அதிகமாக வச்சிட்டா இப்போ உப்பு காரம்லாம் இப்போ பார்த்துக்கணும். இல்லைன்னா இதில் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கடைசியிலே கொஞ்சோண்டு பெப்பர் போடுவேன். கொத்தமல்லி நிறையா கட் பண்ணி போடுவேன். இப்போ உப்பும் வந்து பார்த்துக்கலாம், செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். சூப்பு வந்து நல்லா கொதிக்கணும். அதனால் வந்து ஒரு நாலு டம்ளர் ஆகிற அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு விசில் வந்து நல்லா வரட்டும். பாருங்கள், குக்கர் விசில் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ மூடி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க வைக்கிறேன். நம்ம குக்கரில் என்ன தான் வச்சாலும் மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சோண்டு மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்குறோம், இருந்தாலும் இந்த மிளகு இறக்கும் போது சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சிருந்தாலும் ரொம்ப நல்லா கேட்கும், டக்குன்னு வந்து சரியாயிடும். ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. கோழியோட வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது. வாசனையாக இருக்கே.
விதியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
பாட்டெல்லாம் பாடுறாரு பாவம்.
பாட்டு பாடு.
நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாப்பிள்ளைக்கு சுட சுட ஊற்றி கொடுக்கலாம். இப்போ நம்ம சூப்பராக வந்து மாப்பிள்ளைக்கு சூப்பு கொடுக்க போகிறோம்பா. ஒரு வாரமாக கஷ்டப்பட்டுனுக்கிறாரு, எல்லாம் ஓடி போயிடணும். என்ன ஓடி போனோம்?
சளி, தொண்டை கரகரப்பு.
இரும்பல் எல்லாம் ஓடி போயிடணும். பாருங்கள், நான் சூப்பு கொஞ்சம் எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சேன். இதுலேயே இட்லி சாப்பிடும் போது இன்னும் ரொம்ப நல்லா கோல்டெல்லாம் போயிடும். தளார ஊற்றிட்டு நல்லா வந்து தொட்டு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அந்த பீஸோடு சாப்பிடும் போது. இப்போ எடுத்துன்னு போயிட்டு மாப்பிள்ளை கொடுத்துடலாம். சூப்பு குடிச்சிட்டு இந்த சூடான இட்லியில் அந்த சூப்பு குழம்புலேயே வந்து நல்லா தொட்டு சாப்பிடும் போது டக்குன்னு நல்லா கேட்கும். எத்தனை பேர் நம்ம கொடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாக்கும் அப்பாவுக்கு வந்து காலையில் வச்சு சாம்பார் இருக்குது, அதையே சூடு பண்ணினுக்கிறேன். அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்க போகிறேன். நானும் மாப்பிள்ளையும் இந்த சிக்கனு சூப்புலேயே சாப்பிட்ருவோம், ஆளுக்கு நாலு இட்லி. இன்றைக்கி இந்த வீடியோ முடிஞ்சுது. அடுத்த வீடியோ வந்து சிக்கன் நல்லா குழம்பும் வறுவலும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.